ஈரோடு எஸ்.கே.எம். பூர்ணா நிறுவனத்தின் ரைஸ் பிரான் ஆயிலின் தரத்தை மேம்படுத்த நவீன இரட்டை சுத்திகரிப்பு இயந்திரம் நிறுவப்பட்டு அதன் தொடக்க விழா நடைபெற்றது. ஈரோட்டை தலைமையிடமாக கொண்டு S K M Animal Feeds and Foods India Private Limited நிறுவனம் கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக கால்நடை மற்றும் கோழி தீவனங்களை தயாரித்து விற்பனை செய்து வருகிறது. தொடர்ந்து எஸ்.கே.எம். பூர்ணா என்ற பெயரில் தனி நிறுவனம் துவங்கி கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக பல வகையான சமையல் எண்ணெய்களை தயாரித்து சந்தையில் விற்பனை செய்து வருகிறது. இதில் பூர்ணா ரைஸ் பிரான் ஆயில் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் எஸ்.கே.எம். பூர்ணா ரைஸ் பிரான் ஆயிலின் தரத்தை மேம்படுத்தும் வகையில் எஸ்.கே.எம். பூர்ணா நிறுவனத்தில் நவீன இரட்டை சுத்திகரிப்பு இயந்திரம் நிறுவப்பட்டது. இந்த சுத்திகரிப்பு இயந்திரத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவுக்கு எஸ்.கே.எம். பூர்ணா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சந்திரசேகர் தலைமை தாங்கி இயந்திரத்தை துவக்கி வைத்தார். நிறுவனத்தின் இயக்குனர் ஷியாமலா ஷர்மிலி, செயல் இயக்குனர் பிரதீப் கிருஷ்ணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இது குறித்து இந்த நிறுவனத்தார் கூறுகையில், இந்த நவீன இரட்டிப்பு சுத்திகரிப்பு இயந்திரம் மூலம் ரைஸ் பிரான் ஆயிலின் நிறம் மேம்படுவதுடன் அதிலுள்ள நுண் ஊட்டச்சத்துக்கள், ஒரிஜினல் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பாதுகாக்கப்படும். மருத்துவர்களால் ரைஸ் பிரான் ஆயில் சர்க்கரை நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது என்றும் தெரிவித்தனர்.